இது ஒரு இன்னொரு தேசத்தின் மீது ஒரு போர் பிரகடனம் தான். ஏன்னா உள்ளே புகுந்து நான் விரும்பியதை செய்துவிட்டு செல்வேன் என்ற ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு போர் பிரகடனமாகத்தான் பார்க்கலாம். அப்ப என்ன, இதுக்கு முன்னர் நான் இவர் ஒரு நான் உனக்கு எதிர்வினையாட்டுகிறேன் என்ற ஒரு சிறிய தாக்குதல் செய்தார். அவர் மீண்டும் சரி நீ செய்தபடியாக நானும் உனக்கு மீது ஒன்றை செய்கிறேன் என்று ஆசுவாசப்படுத்துவதற்கு செய்து கொண்ட தாக்குதல் மாதிரி இருந்தே ஒழிய இது அவ்வாறு அல்ல. இது ஒரு பரந்துபட்ட திட்டமிடப்பட்ட ஒரு நாட்டின் மீதான ஒரு அனைத்து கட்டுமானங்கள் மீதான ஒரு பெரிய தாக்குதல். ஆகவே இந்த தாக்குதலை இப்பொழுது இந்த தாக்குதலின் பின்னர் ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. இல்லை, அமைதி காக்க வேண்டும் என்றால் அடித்தவன் திருப்பி அடிப்பான் என்று எதிர்பார்க்காமல் ஒருவர் மாற்றம் அடித்து விட்டதன் பின்னர் எல்லாரும் நின்று விடுங்கள் தான் நின்றுவிடப் போவதில்லை. இன்னொரு விதத்தில் பார்த்தால் நெத்தன்யாகு இன்னொன்றை சொல்லுகிறார், இது இன்றுடன் முடிந்து போகக்கூடிய விடயம் இல்லை, இது இன்னும் சில வாரங்கள் தொடரும் என்கிறார். அவரே சொல்லிவிட்டார், நாங்கள் இந்த போர் பிரகடனத்தில் நாங்கள் பின்வாங்குவதா இல்லை, இதை முடிவுக்கு கொண்டு வரும் வரை நாங்களும் பயணித்துத்தான் ஆவோம் என்கிறார். ஆகவே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுதுதான் இன்று வெள்ளி இரவு அவர்களுடைய மத்திய கிழக்கு நேரப்படி ஈரான் தன்னுடைய பதில் தாக்குதலாக பல ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியிருக்கிறது. அதை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவசம் சுட்டு வீழ்த்தினாலும் அதை கடந்தும் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலில் வெடித்திருக்கிறது. இதனால் பல மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள், அவர்கள் மருத்துவமனைகளுக்கு அனுமதியாக இருக்கிறார்கள், கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே என்னதான் கவசம் இருந்தாலும் இதை கடந்தும் இவ்வாறான தாக்குதலை முழுமையாக தடுத்துவிட முடியாது என்பதனுடைய ஒரு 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 பகுதியாக நாங்கள் இதை பார்த்துக் கொள்ளலாம். இது ஈரானுடைய முழுமையான தாக்குதல் வடிவமாக என்றால் அவ்வாறும் இல்லை என்று சொல்லலாம். ஏனால் எனக்கு தாக்கியவருக்கு நான் ஏதோ விதத்தில் ஒரு பதிலை சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயம் மறுதரப்புக்கு எப்பொழுதும் எழுவதுண்டு. அந்த வகையில் இந்த தாக்குதலை ஈரான் செய்துவிட்டதனுடைய விளைவு இந்த தாக்குதல் தொடரப்போகிறது. ஏனால் இந்த தாக்குதலினுடைய எதிரொலியாக ஒரு தாக்குதல் பதில் தாக்குதல் வரும் என்று எதிர்பார்த்த இஸ்ரேல் இன்று வெள்ளி முழுமையாக பாடசாலைகளுக்கு விடுமுறை அளித்திருக்கிறது, போக்குவரத்துகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது, விமான பறப்பு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் வருவது முழுமையாக நிறுத்தப்பட்டது. இதை கடந்து அனைவரும் மக்கள் முடிந்தவரை நிலக்கீழ் பாதுகாப்பு அறைகளிலே இருங்க என்று சொல்லப்பட்டது, அல்லது அதுக்கு அருகில் இருங்கள். இவ்வாறு தாக்குதல் முயற்சிகள் அணுகி வருகின்ற பொழுது எழுப்பப்படுகின்ற சைரன் ஒலிக்கு கேட்டவுடன் நீங்கள் அந்த இதுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இவ்வாறு சொல்லப்பட்டது. இந்த மணிகள் எழுப்பியதன் பின்னரும் கூட இவ்வளவு மக்கள் அதுக்கு பல்வேறு தகவல் வந்தாலும், என்றால் இந்த வெள்ளி இரவு அங்கு தாக்கம் நடைபெற்று இருந்தபடியால் சனி காலை தான் முழுமையாக இதன் பாதிப்பு தெரியும். இவ்வாறு இருந்தாலும் ஒரு பகுதியில் 34 பேர் ஏற்கனவே மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. டெல் அவிவ், அதனுடைய முன்னாள் தலைநகரான டெல் அவிவில் இதுவரை அங்கு இருக்கக்கூடிய 3 வைத்தியசாலைகள் 40 பேர் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.